தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காவில் அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் 15 சென்ட்டுங்க. புஞ்சை ரெட் சாயிலுங்க. இது ஒரு புஞ்சை ரெட் சாயிலு, ஒரு அருமையான சைட்டு. இடம் பாருங்கள், ஊரை ஒட்டி தான் சைட்டு இருக்குது. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காங்க. மானாமதி கூட்டுரோட்டிலேருந்து உட்புறமாக நமக்கு ஒரு 4 கிலோமீட்டர் உட்புறமாக வருது. அந்த ஊரை முடியும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விசூர் ஊராட்சி ஊர் முடியும் போது உங்களுக்கு ஒரு 100 மீட்டர் அது மண்பாதை பொது வழிங்க. 20 அடி மண்பாதை பொது வழி தான் இது. பஞ்சாயத்தில் 50 வருட காலமாக இது பொது வழியாக யூஸ் பண்ணியிருக்காங்க. வழித்தடங்கள் வந்து பிரச்சனை கிடையாதுங்க. மொத்தம் 2 ஏக்கர் 15 சென்ட்டு. இது ஒரு புஞ்ச இடங்க. இதில் வந்து வேர்க்கடலை தான் இப்போதைக்கு விவசாயம் செஞ்சுன்னு இருக்காங்க. ஊரை ஒட்டி தான் சைட் இருக்குது. ஒரு ஆர்கானிக் விவசாயம் பண்ணுறதுக்கு, இல்லை ஒரு ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, இல்லை ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு தரமான சைட்டுங்க. 2 ஏக்கர் 15 சென்ட்டுங்க. புஞ்சை ரெட் சாயில். இதில் வந்து ஒரு தண்ணி கிணறு, தண்ணி சர்வீஸ் இருக்குதுங்க. நல்ல வளமான கிணறு. அந்த கிணறு உங்களுக்கு காட்டுறேன். நம்ம சைட்லேருந்து மானாமதி உங்களுக்கு ஒரு 4 கிலோமீட்டர் வரும். நம்ம உத்திரமேரூர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 15 கிலோமீட்டர் வருங்க. செங்கல்பட்டு ஒரு 35 கிலோமீட்டர் வரும். சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு ஒரு 80 கிலோமீட்டர் வருங்க. கொஞ்சம் ரெட் சாயிலு. இப்போ காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி மலிவான விலைகளை இப்போது கிடைப்பது மிகவும் அரிது. அதனால் இந்த நிலங்களை வந்து பயன்படுத்திங்க. புஞ்சை ரெட் சாயில் மண்ணுங்க. மண் பாருங்கள், புஞ்சை ரெட் சாயில் மண், தண்ணி கிணறு, தனி சர்வீஸு, டாக்குமெண்ட்டு தெளிவாக இருக்குதுங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா 27,000 ரூபாங்க. இது ஒரு சென்டின் விலை 27,000 ரூபாய் ஃபைனல் ரேட் சொல்கிறார் ஓனரு. இடம் பிடிச்சிருந்தா நம்ம ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. அது வழித்தடம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஊரை ஒட்டி 100 மீட்டர் மண்பாதை பொது வழி தாங்க வருது. அது வந்து இந்த 200 ஏக்கருக்கு வந்து அந்த வழித்தடம் வந்து 50 வருட காலமாக அது பொது வழியாக யூஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான சைட்டு. நம்ம சைட்டில் பைப் லைன்லாம் இருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க. இடம் பாருங்கள், ஃபுல்லாகவே ஸ்கொயராக தாங்க இருக்குது, பெண்டு கிண்டு கிடையாதுங்க. ஃபுல் பவுண்ட்ரி காட்டுறேன், ஊரை ஒட்டி தான் இருக்குது. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காவில் அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம சைட்டை ஒட்டி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து விவசாயம் தான் பண்ணின்னு இருக்காங்க. ஒரு அருமையான சைட்டுங்க. இது 2 ஏக்கர் 15 சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை 27,000 ரூபா ஃபைனல் ரேட் சொல்கிறாரு. இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. ஒரு அருமையான சைட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இது வந்து மிகவும் குறைவான விலையில் தான் வந்திருக்குது. ஒரு அருமையான சைட்டுங்க. நம்ம செட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம சைட்டில் வந்து ஒரு ஷெட்டு இருக்குது. அந்த ஷெட்டு பக்கத்தில் ஒரு தென்னை மரம் இருக்குதுங்க. பாருங்கள், மண் கொஞ்சம் ரெட் சாயில் மண் தான். அருமையான சைட்டுங்க. அந்த கிணறும் காட்டுறேன் உங்களுக்கு. அந்த கிணறு காட்டுற ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குதுங்க. டாக்குமெண்ட் வந்து தெளிவாக இருக்குது. அதனால் பிரச்சனை கிடையாதுங்க. அருமையான சைட்டுங்க. நம்ம சைட்லேருந்து வந்தவாசி 17 கிலோமீட்டர் வரும். காஞ்சிபுரம் உங்களுக்கு ஒரு 35 கிலோமீட்டர் வருங்க. மிஸ் பண்ணிடாதீங்க.
இந்த கிணறு வந்து உங்களுக்கு காட்டுற பாருங்க, ஃபுல் பவுண்ட்ரி காட்டுறேன். இந்த கிணறு வந்து ஒரு வளமான கிணறுங்க. தண்ணி பிரச்சனைகள் கிடையாது. தண்ணி வந்து மேலேயே தான் இருக்கும். இங்கே பாருங்கள் சைட்டு. இந்த கிணறு பாருங்கள், ஃபுல் பவுண்ட்ரி காட்டுறேன். இதில் ஃப்ரீ இபி மின் இணைப்பு இருக்குதுங்க. இங்கே பாருங்கள், தண்ணி பிரச்சனை கிடையாதுங்க. பாருங்க, ஃபுல்லாகவே காட்டுறேன். இதில் தண்ணி பிரச்சனை கிடையாது. அருமையான கிணறு இது. இந்த 2.5 ஏக்கருக்கு இந்த ஒரு கிணறு தான் சப்ளை பண்ணுது. நம்ம நிலத்துக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 200 அடியில் ஏரி இருக்குது. அதனால் இங்கே தண்ணி பிரச்சனை கிடையாதுங்க. ஒரு அருமையான கிணறு, ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. சிங்கிள் ஓனர் தான். டாக்குமெண்ட்டு தெளிவாக இருக்குது. இடம் பாருங்கள், ஸ்கொயராக தான் இருக்குது. இது ஒரு அருமையான சைட்டு. 2 ஏக்கர் 15 சென்ட்டு. ஒரு சென்டின் விலை 27,000 ரூபாய். ஃபைனல் ரேட் சொல்கிறாங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. ஒரு அருமையான சைட்டுங்க. ஒரு புஞ்சை இடங்க இது. ஊரை ஒட்டி தான் வருது. மிஸ் பண்ணிடாதீங்க. வழி தடமும் பிரச்சனை கிடையாது. உங்களுக்கு மண்ணு கொட்டி வழி வந்து கிளியர் பண்ணி கொடுத்துருவாங்க. ஒரு அருமையான சைட்டு. ஸ்கொயராக இருக்குது பாருங்கள், பெண்டு கிண்டு இல்லை. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. 2 ஏக்கர் 15 சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை 27,000 ரூபாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம். தமிழ் பேசும் அனைத்து உள்ளங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்கால சைட் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 10 ஏக்கர் 10 சென்ட்டில் அமைஞ்சிருக்குதுங்க. இதில் வந்து ஒரு கிணறு ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. அந்த ஒரு கிணறு தான் இந்த 10 ஏக்கர் 10 சென்ட்டுக்கு சப்ளை பண்ணுதுங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 8 ஏக்கர் 10 சென்ட் வந்து புஞ்சை வரும். மீதி 2 ஏக்கர் வந்து நஞ்சை நிலம் வருங்க. இந்த வழிபாதை பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து பொது வழிபாதைங்க. இது தார் சாலை போட போகிறாங்க. இந்த தார் சாலை எப்படி போட போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா முனீஸ்வரர் கோயில் வந்து உள்ளே இருக்குதுங்க. ஒரு கோயில், பழமை வாய்ந்த கோயில். அதுக்கு வந்து போகிறதுக்கு நம்ம லேண்டில் வந்து 10 சென்ட் வழி விட்டுருக்காங்க. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 ஏக்கர் பம்ப் செட் சர்வீஸோட வந்துடும். இந்த லேண்டுக்கு ஆப்போசிட் இந்த கோயிலுக்கு போகிற வழியிலேருந்து நமக்கு ஃப்ரண்டேஜில் இந்த பக்கம் ஒரு 4 ஏக்கர் கூட பிரித்து வாங்கிக்கலாம். இது புஞ்சை ரெட் சாயில். அந்த 6 ஏக்கருக்கு வந்து கிணறு பாகம் சர்வீஸ் பாகம் வருங்க. இந்த 6 ஏக்கருக்கு 10 சென்ட்டுக்கு வந்து கிணறு பாகம் சர்வீஸ் பாகம் வரும். இதை வந்து ட்ரையாக வந்து ஒரு பகுதியை வந்து 4 ஏக்கர் வாங்கிக்கணும்னு நினச்சா கூட தாராளமாக வாங்கிக்கலாம். இல்லை உங்களாண்ட வந்து வாங்கிறதுக்கு யாருன்னா பார்ட்னர்கள் இருந்தால் நீங்கள் வந்து நேரடியாக அணுகுங்கள். உங்களுக்கு 2 பாகமாக கூட பிரித்து கொடுத்துடலாங்க. இது ஒரு புஞ்ச இடம். நம்ம சைட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பனை மரம், தேக்கு மரம்லாம் எல்லாமே அருமையான மரம். எல்லாம் வந்து 10 வருடங்கள் மரங்கள் தாங்க. இது ஒரு அருமையான புஞ்சைங்க. பியூர் ரெட் சாயிலு. டாக்குமெண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குது. இது ஓனர் வந்து விலை வந்து 17,000 ரூபா ஃபைனல் ரேட் சொல்கிறாருங்க. விலை பேசணுன்னா நம்ம நேரடியாக ஓனரான தான் பேசணும். நம்ம ஓனர் நேரடியான ஓனர் தாங்க இது. இது புஞ்சை ரெட் சாயில மொத்தம் பார்த்தீங்கன்னா 10 ஏக்கர் 10 சென்ட்டுங்க. ரெண்டு பாகமாக பிரித்து வாங்கிக்கலாங்க. விலை வந்து 17,000 ரூபாய் ஃபைனல் ரேட் சொல்கிறாங்க. ரெண்டு பாகமாக பிரித்து வாங்கிக்கலாம். இல்லை மொத்தமாக வேணும்னா கூட மொத்தமாக கொடுத்துடலாங்க. இந்த வழி பாதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 1000 அடி ஃப்ரண்டேஜில் சைட் அமைஞ்சிருக்குது. இது ஒரு அருமையான சைட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம வந்தாசிலேருந்து பார்த்தீங்கன்னா சைட் வந்து நமக்கு ஒரு 15 கிலோமீட்டர் வருங்க. சேத்பட்டுலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 15 கிலோமீட்டர் வரும். சென்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 100 கிலோமீட்டர் வருங்க. கொஞ்சம் ரெட் சாயில் மண்ணுங்க, கொஞ்சம் ரெட் சாயில் மண்ணுங்க. அருமையான சைட்டு. பைப் லைன் எல்லாத்துக்கும் போட்டிருக்குது. எதுவும் செலவு கிடையாது நமக்கு. நம்ம வந்து அப்படியே விவசாயம் பண்ண வேண்டியது தாங்க. அருமையான சைட்டுங்க. இந்த வழிபாதை வந்து 20 அடி வழிபாதையில் அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு அருமையான சைட்டுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு 8 ஏக்கர் 10 சென்ட் புஞ்சை வரும், 2 ஏக்கர் நஞ்சை வருங்க. அருமையான சைட்டுங்க. இந்த வழித்தடம் வந்து பார்த்தீங்கன்னா வழித்தடம் பிரச்சனை கிடையாது. 20 அடி வழித்தடங்க இது. வரைபடத்தில் வழி இருக்குது. பஞ்சாயத்து பொது வழிபாதைங்க இது. தார் சாலை போட போகிறாங்க. ஆனால் வழி வந்து பிரச்சனை கிடையாதுங்க. புஞ்சை ரெட் சாயில் மண்ணு பாருங்கள், புஞ்சை ரெட் சாயில் தாங்க. சிங்கிள் ஓனருங்க இது. டாக்குமெண்ட்டு தெளிவாக இருக்குதுங்க. இந்த கிணறு காட்டுற பாருங்க. இந்த 10 ஏக்கர் 10 சென்ட்டுக்கு இதுதாங்க கிணறு. இங்கே தண்ணி பிரச்சனை கிடையாது. நம்ம லேண்டுக்கு ஆப்போசிட்டில் வந்து ஒரு பெரிய ஒரு ஏரி ஒன்று இருக்குதுங்க. அதனால் இங்கே தண்ணி பிரச்சனை கிடையாது. 10 ஏக்கர் 10 சென்ட்டுக்கு இந்த 7 HP motor தாங்க சப்ளை பண்ணுது. ஒரு ஷெட்டு ஒன்று இருக்குது, அருமையான ஷெட்டு. இது ஒரு அருமையான ஷெட்டுங்க. கிணறு பாருங்கள், ரவுண்டு கிணறு தான், நல்ல வளமான கிணறுங்க. 15 கஜன்னு சொல்கிறாங்க. தண்ணி பிரச்சனை வராது. அந்த 10 ஏக்கர் 10 சென்ட்டுக்கு இது ஒரு கிணறு தாங்க. அதனால் ஒரு அருமையான சைட்டு. இங்கே பாருங்கள், இதுதான் ஷெட்டு. இது ஒரு தொட்டி. இது நம்ம நிலத்துக்கு ஆப்போசிட்டில் ஒரு 200 மீட்டரில் தான் நமக்கு வந்து ஏரி இருக்குது. அதனால் வந்து தண்ணி பிரச்சனை வராதாங்க. இங்கே பாருங்கள், நமக்கு அந்த வழிபாதை ஃப்ரண்டேஜே நமக்கு 1000 அடி வருங்க. அந்த 10 ஏக்கரில் இந்த 2 ஏக்கர் மட்டும்தான் நமக்கு நஞ்சு நிலம் வருதுங்க. இது ஒரு அருமையான சைட்டு. இந்த 10 ஏக்கர் 10 சென்ட்டு உங்களிடம் வந்து வாங்குபவர்கள் யாராவது இருந்தால் 2 பேரும் வந்து பிரித்து வாங்கிக்கலாங்க. ஒரு அருமையான சைட்டுங்க இது. கொஞ்சம் இடம், மிஸ் பண்ணிடாதீங்க. பவுண்ட்ரி காட்டுற பாருங்க. அங்கே ஆப்போசிட்டில் கூட வீடு கட்டின்னு யாரோ இருக்கிறாங்க. ஒரு அருமையான சைட்டு. எனக்கு கால் பண்ணுங்க. இடம் பிடிச்சிருந்தா ஓனர் பேசிக்கலாங்க. டாக்குமெண்ட் வந்து தெளிவாக இருக்குது. நமக்கு நேரடி ஓனர் தான் இது. அதனால் 10 ஏக்கர் 10 சென்ட்டுங்க. 17,000 ரூபாய் ஃபைனல் சொல்கிறாரு. பேசணும்னா விலை விவரங்கள் வந்து ஓனர் தாங்க பேசிக்கணும். நம்ம சைட்டில் வந்து ஒரு 300 தேக்கு மரங்கள் இருக்குதுங்க. எல்லாம் 5 வருட மரங்கள் தான் அது. தேக்கு மரங்கள்லாம் இருக்குது. புஞ்சை ரெட் சாயில் மண்ணு தாங்க. வழி பிரச்சனை இல்லை. 1000 அடி ஃப்ரண்டேஜில் சைட் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. சிங்கிள் ஓனருங்க. செங்கல்பட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 50 கிலோமீட்டர் வருங்க. அருமையான சைட்டுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. எனக்கு கால் பண்ணுங்க. இடம் கூட்டு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர் பேசிக்கலாம். வந்தவாசிலேருந்து 15 கிலோமீட்டர் வருங்க. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்கால அமைஞ்சிருக்குது. சேத்பட்டு மலையூர்லேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 15 கிலோமீட்டர் வருங்க. அருமையான சைட்டுங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.
தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. எங்கள் தமிழ்நாடு சிறந்த மாநிலம் என்பதில் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். நாங்கள் தமிழ்நாட்டில் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். நாங்கள் இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காவில் சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இது வந்து ஒரு தார் சாலை ரோடுங்க. 30 அடி தார் சாலை ரோடு. ஊரை ஒட்டி தான் சைட் இருக்குது. காவனப்புச்சேரி ஊராட்சியில் அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு, ஒரு ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை வைப்பதற்கு தரமான சைட்டு. இடம் பாருங்கள், ஒரு ஸ்கொயராக இருக்குது. இந்த நம்மளுடைய சைட்டுடைய ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 120 அடி வருங்க. இது ஒரு அருமையான புஞ்ச இடம். 70 சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை 40,000 ரூபாங்க. ஒரு அருமையான சைட்டு. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காவில் அமைஞ்சிருக்குது. நம்ம சைட்டு வந்து பார்த்திங்கன்னா ஊரை ஒட்டி தான் சைட்டு அமைஞ்சிருக்குது. இந்த தார் சாலை ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா 120 அடியில் அமைஞ்சிருக்குதுங்க. இதில் வந்து ஒரு 300 அடி போர் ஒன்று இருக்குதுங்க. ஒரு அருமையான சைட்டு. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு தரமான சைட்டு. உத்திரமேரூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சைட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 4 கிலோமீட்டர் புச்சேரி கூட்டு ரோட்டு வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து ஒரு 1 கிலோமீட்டரில் நம்ம சைட்டுக்கு வந்து ரீச் ஆகிடலாங்க. ஒரு அருமையான சைட்டு, புஞ்ச இடம், காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்கா. இந்த பனை மரங்கள்லாம் வந்து நம்ம சைட்டில் தான் வருது. 70 சென்ட்டுங்க. இந்த பனை மரம்லாம் நம்ம பவுண்டரியில் தான் வருது. எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு வந்து ஒரு 70 பனை மரம் இருக்குங்க. அருமையான சைட்டு. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு தரமான சைட்டு. ஊரை ஒட்டி தான் சைட்டு இருக்குதுங்க. இங்கே தண்ணிலாம் பார்த்தீங்கன்னா 20 அடியிலே தண்ணி கிடைக்கும். இந்த சுற்றி வந்து நெல் பயிர், வேர்க்கடலை தான் விவசாயம் செய்கிறாங்க. 70 சென்ட்டுங்க. அருமையான சைட்டு. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு தரமான சைட்டு. அதனால் ஒரு சென்டின் விலை 40,000 ரூபா சொல்கிறாங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டு வந்து காமிக்கிறேன். நம்ம சைட்லேருந்து சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு ஒரு 80 கிலோமீட்டர் வரும். செங்கல்பட்டு ஒரு 35 வருங்க. காஞ்சிபுரமும் 35 கிலோமீட்டர் வருங்க. ஒரு கொஞ்சம் இடங்க. காவனப்புச்சேரி ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. 70 சென்ட்டுங்க. இடம் வந்து பவுண்ட்ரி வந்து ஸ்கொயராக தாங்க இருக்குது, பெண்டு கிண்டு கிடையாது. அருமையான சைட்டுங்க. ஒரு சென்டின் விலை 40,000ங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனராண்ட பேசிக்கலாம். ஒரு அருமையான சைட்டு 70 சென்ட்டில் வந்துருக்கு. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காவில். உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் நாங்கள் விற்று தரோம். இதில் ஒரு 300 அடி போர் இருக்குதுங்க. அதனால் சர்வீஸ் மட்டும்தான் இல்லை. அருமையான சைட்டுங்க. டாக்குமெண்ட்டு தெளிவாக இருக்குது. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காங்க. மொத்தம் 70 சென்ட்டு. ஒரு சென்டின் விலை 40,000ங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா பேசிக்கலாம். நம்ம வியாபாரம்லாம் நேர்முக வியாபாரம் தாங்க. இது ஒரு அருமையான சைட்டு. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.